Hi friends, welcome to my channel. கவிதைகள், நாவல்கள், சிறுகதைகள் என்ற தலைப்பில் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். அதில் யாருடைய விதையையும் யார் கையிலையும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதை நான் ஒரு சிறுகதையாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்திரன், இந்திரனோட மனைவி இந்திராணி, அப்புறம் அவங்க வளர்த்தின கிளி, அவங்கள வச்சு ஒரு கதை கொண்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிறுகதையோட தலைப்பு யாருக்கு விதி, எங்கே எப்படி முடியும் அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. இந்திரன் மனைவி இந்திராணி ஒரு கிளியை மிகவும் பிரியமாக வளர்த்து வந்தாள். ஒரு நாள் அந்த கிளி நோய்வாய்ப்பட்டு விட்டது. அதை பரிசோதித்த மருத்துவர் இனி அந்த கிளி பிழைக்காது என்று கூறினார். உடனே தன் கணவனை அழைத்த இந்திராணி, இந்த கிளியை எப்படியாவது காப்பாற்றுங்கள், கிளி இறந்துவிட்டால் நானும் இறந்து விடுவேன் என்றாள். அதற்கு இந்திரன், கவலைப்படாத இந்திராணி, நான் உடனே பிரம்மாவிடம் சென்று முறையிடுகிறேன். ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் எழுதுபவர் அவர்தானே, அதனால் அவரிடம் சொன்னால் அவர் தலையெழுத்தை மாற்றி எழுதிவிடுவார். அதனால் பிரம்மாவிடம் சென்று விஷயத்தை கூறலாம் என்று இந்திராணியும் இந்திரனும் பிரம்மாவிடம் சென்று முறையிடுறாங்க. விஷயத்தை கேட்ட பிரம்மா, இந்திரா, படைப்பது மட்டுமே என் வேலை, உயிர்களை காப்பது சாட்சாத் மகாவிஷ்ணுவின் தொழில். அதனால் அவரிடம் சென்று உதவி கேட்போம் வா, நானும் உங்களுடன் வருகிறேன் என்று விஷ்ணுவும் பிரம்மனும் இந்திரனும் இந்திராணியும் சேர்ந்து பார்க்க போகிறாங்க. இந்திரனை அழைத்து கொண்டு மகாவிஷ்ணுவிடம் சென்ற விஷயத்தை தெரிவித்தார் பிரம்மா. மகாவிஷ்ணுவோ, உயிர்களை காப்பது நான் தான், ஆனால் உன் கிளியை இறக்கும் தருவாயில் உள்ளது, அதாவது இறக்கும் தருவாயில் இருக்கிறது. அழிக்கும் தொழிலை மேற்கொண்ட சிவன் தான் அதை காப்பாற்ற வேண்டும். வாருங்கள், நானும் உங்களுடன் வந்து சிவனிடம் பேசுகிறேன் என்று கிளம்பினார் விஷ்ணு. விவரங்களை கேட்ட சிவன், அழிக்கும் தொழில் என்னுடையதுதான், உயிர்களை எடுக்கும் பொறுப்பை யமதர்மராஜனிடம் ஒப்படைத்துள்ளேன். வாருங்கள், நாம் அனைவரும் சென்று யமதர்மனிடம் கூறி அந்த கிளியின் உயிரை எடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிடலாம் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு யமலோகம் செல்கிறார் சிவன். தன்னுடைய அவைக்கு சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன், இந்திரனுடைய மனைவி ஆகிய ஐவரும் வருவதைக் கண்ட யமதர்மன் உடனே எழுந்து வந்து வரவேற்றார். விஷயம் முழுவதையுமே கேட்டார் அவர்.
ஒவ்வொரு உயிரையும் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் என்ன காரணத்தால் எடுக்க வேண்டும் என்று காரணத்தை ஒரு ஓலையில் எழுதி ஒரு பெரிய அறையில் தொங்க விட்டிடுவோம். அந்த ஓலை அறுந்து விழுந்துவிட்டால் அவரின் ஆயுள் முடிந்துவிடும். வாருங்கள், அந்த அறைக்கு சென்று கிளியின் ஆயுள் எது என்று பார்த்து அதை மாற்றி எழுதிவிடுவோம் என்று அவர்களை அழைத்துச் செல்கிறார் யமதர்மராஜன். இவர்கள் ஐவரும் யமதர்மராஜனும் சேர்ந்து போறாங்க. அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் ஒரு ஓலை அறுந்து விழுகிறது. உடனே அவர்கள் அவசரமாக சென்று அந்த ஓலையை எடுத்து பார்க்கின்றனர். அது அந்த கிளியின் ஆயுள் ஓலை. அவசரமாக அதை எடுத்து படித்து பார்க்கின்றனர். அதில் இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவரும் எப்போது ஒன்றாக சேர்ந்து அந்த அறைக்குள் நுழைகிறார்களோ அப்போது அந்த கிளி இறந்துவிடும் என்று எழுதப்பட்டிருந்தது. இதுதான் விதி. விதியை மாற்றுவது என்பது முடியாது என்பதே கதை. யாருக்கு விதி எங்கே எப்படி முடியும் என்பது எழுதியவனுக்கே தெரியாது என்பதுதான் உண்மை. வாழும் காலம் நிரந்தரமில்லை. வாழும் காலத்திலாவது அனைவரிடமும் அன்பாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். விதியை யாராலையுமே மாற்ற முடியாது. நம்மளுடைய கையில் இல்லை. இருக்கிற வரையிலும் எல்லாத்துடையும் அன்பாக இருந்து அன்பாக பழகுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னுடைய கதை கேட்டதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் SELVI ALAGESH.